ராஜ் சார், உங்ககிட்ட ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
ட்ரேடிங்கில் ஆப்ஷன் பையிங் பெஸ்ட்டா, ஆப்ஷன் செல்லிங் பெஸ்ட்டா?
சூப்பரான கொஸ்டின். பையிங் பெஸ்டா செல்லிங் பெஸ்டா? நிறைய பேரோட கேள்வி. சார் நான் பை பண்ணலாமா, ஆப்ஷன் பையிங் செய்யலாமா, இல்ல ஆப்ஷன் செல்லிங் செய்யலாமா, இல்ல ஃபியூச்சர் செல் பண்ணலாமா, என்ன பண்ணலாம்? நிறைய பேரோட சஜஷன். என்னோட தனிப்பட்ட கருத்து. ஓகே, ஆப்ஷன் பையிங் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய ஆசைப்படாம ஸ்மாலான பாயிண்டை கேட்ச் பண்ணி பிக்கஸ்ட் வால்யூம்ல பை பண்றது ஆப்ஷன் ஸ்கேல்பிங். ஓகே, ஹோல்டு பண்ணி கொண்டு போறவங்க பிக்கஸ்ட் அமௌண்ட்ல ஹோல்டு பண்ணி கொண்டு போக மாட்டாங்க, 1 or 2 லாட்ஸ்ல கொண்டு போவாங்க பிகினர்ஸ். ஆப்ஷன் செல்லிங் என்பது உங்களுக்கு வந்து ரிஸ்க் இருக்கு, ஆனா ரிஸ்க்கும் இருக்கு, ஆனா ரிவார்டும் கம்மியா இருக்கும். ரிவார்ட் பொறுத்தவரையும் 1%, 2%, 5% ரிவார்ட்ஸ் வரும், நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க ரிஸ்கே எடுக்கக்கூடாதுன்னா ஆப்ஷன் செல்லிங் பண்ணுங்க. ஆப்ஷன் செல்லிங் பண்றதுக்கான எல்லாருக்கும் கேபிட்டல் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆப்ஷன் செல்லிங்க்கு கேபிட்டல் அதிகமா வேணும். கேபிட்டல் அதிகமா இருந்தா தான் செல்லிங் பண்ண முடியும். அப்ப எல்லாருமே செல்லிங் பண்றதுக்கு வந்துட்டாங்கன்னா பையிங் யார் பண்ணுவாங்க? Supply or demand. Pier இருந்தா தான் செல்லர் இருக்க முடியும், செல்லர் இருந்தா தான் பையர் இருக்க முடியும். புரியுதுங்களா? அப்ப பார்க்கும்போது ஆப்ஷன் பையிங் தான் அதிகபட்சமான குவான்டிட்டிஸ் அதிகமா பண்ணுவாங்க. அதிக ஆட்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஆப்ஷன் பையிங். ஆப்ஷன் செல்லிங் பொறுத்தவரையும் ரொம்ப குவான்டிட்டிஸ்ல கம்மியா இருக்காங்க, ஆனா அவங்களுடைய ஹை வால்யூம் அதிகமா இருக்கும். பைசா அவங்க இன்பில்ட் பண்றது ரொம்ப அதிகமான குவான்டிட்டிஸ்ல பண்ணுவாங்க. ஏன்னா மார்ஜின் ரேட் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய ஆட்கள் மட்டும் தான் செல்லிங் பண்ண முடியுமே தவிர அவங்க கம்மி ப்ராஃபிட்டுக்காக எதிர்பார்ப்பாங்க. அதனால அவங்களுக்கு அது சூட்டபிளா இருக்கும். ஆனா பையர்ஸ் நம்மள மாதிரி பிகினர்ஸ், நம்மளோட சின்ன ஆட்கள், பைசா இல்லாத ஆட்கள், அவங்களுக்கான விஷயங்கள் பொறுத்தவரையும் ஆப்ஷன் பையிங் பெட்டர். ஆனா கத்துக்குங்க, அட்லீஸ்ட் ஒரு 1 year to 2 year நீங்க லர்னிங் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க அர்னிங் பண்ணலாம். இப்போ வாங்க, இன்னைக்கு சார்ட்ல எப்படி இருக்குன்னு பாருங்க. டார்கெட் ஒரு விஷயங்கள் பண்ணிருக்கேன். மார்னிங் என்னுடைய லைவ்ல போன விஷயங்கள் 158 ருபீஸ்ல நான் பை பண்ணியிருந்தேன். 25,950 கால் ஆப்ஷன். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 158ல நான் பை பண்ணியிருந்தேன் என்னோட லைவ் செஷன்ல. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டார்கெட் 175 சொல்லியிருந்தேன். ஓகே, செகண்ட் டார்கெட் 200 ருபீஸ் சொல்லியிருந்தேன். இப்போ ஹையஸ்டா போயிருக்கக்கூடிய பிரீமியம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. 196 ருபீஸ், 200 ருபீஸ் சொல்லணும்னு அங்கிருந்து பார்க்கும்போது ஒரு 4 பாயிண்ட்ஸா ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. டோட்டலா நம்ம ஆர்ஓ பில் பண்ணிருக்கிறது பார்க்கும்பொழுது இங்க இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 38 பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ஸ்கேல்பிங் பண்ணிருக்கோம் ஓவரால் ப்ராஃபிட். ஓகே, அதே மாதிரி இண்டெக்ஸ்ல நீங்க பாருங்க, 26,050 லெவல தொடுன்னு சொல்லியிருந்தேன் பர்ஃபெக்டா. ஓகே, இண்டெக்ஸ்ல NIFTY 50ல 26,050 லெவல தொடுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 50 லெவல தொட்டு இருக்கு. இன்னைக்கு நான் மார்னிங் ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன், அதை நீங்க எத்தனை பேர் மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. இப்ப பாருங்க, பிரீமியம் ஆகப்பட்டது நம்மளுடைய டார்கெட் லெவல ரீச் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு. ஓகே, என்ட்ரி எக்ஸிட் உங்க ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் இருக்கும் பொழுது நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, என்னுடைய லைவ் செஷன்ல இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம், வரப்பிரசாதம் சொல்லலாம். லைவ்ல என்ட்ரியும் உங்களை செய்ய சொல்றதில்ல, நீங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நான் செய்கிறேன். அதை நீங்க லெர்னிங் பர்பஸ்க்காக வாழ்க்கையில எப்படி இந்த டார்கெட் எப்படி சொல்றாங்க சார், நான் பையிங் லெவலில் சொல்லுவேன், செல்லிங் லெவலில் சொல்லுவேன். இந்த பிரீமியம் புட்டுக்கான நீங்க சொன்னீங்கன்னா 26,000 உடைய புட் ஆப்ஷன் 128ல நான் செல் பண்ண சொல்லியிருந்தேன். 192ல அதனால செல் பண்ண என்னோட டார்கெட் சொல்லி 192 அதை அடைய சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 192 அடைஞ்சிச்சு. இப்போ 175 ருபீஸ் போயிட்டு இருக்கு அது பிரீமியம் டிகே. ஓகே, அதே மாதிரி பையிங் பார்த்து 158ல பையிங் பண்ணியிருந்தேன். பார்த்துட்டு 199 வரையும் என்னோட டார்கெட் 25,950 உடைய கால் ஆப்ஷன். எப்படி அல்டிமேட் பாருங்க. நம்மளுடைய விஷயங்கள் கரெக்டா இருக்கும்போது டார்கெட் என்பது நிச்சயம். பாருங்க, டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு. உங்க முன்னாடி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். Target perfect hit. 3 minutes time frame வச்சுங்க. 10 o'clock 24 minutes உடைய கேண்டல் பர்ஃபெக்டா நம்மளுடைய டார்கெட் அச்சீவ் பண்ணிடுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா கண் கூட பார்க்கலாம். ஓகே, யார் ட்ரேடர்ன்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். எல்லா விஷயம் எல்லாம் கத்துக் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நான் எல்லாத்தையுமே கத்துக் கொடுக்குறேன். ஏன்னா நான் பட்ட கஷ்டங்களை யாரும் படக்கூடாது. அவங்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்யணும். உதவி செய்யவில்லை என்றாலும் உபத்திரம் செய்யக்கூடாது, தப்பான கைடன்ஸ் பண்ணக்கூடாது, சரியான கைடன்ஸ் பண்ணணும். வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான விஷயங்களை செஞ்சுட்டே இருக்கணும். லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading Raj. Bye bye, thank you. நாளைக்கு பார்க்கலாம்.